திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவரும் தமிழக முதல்வருமான ஸ்டாலின் அவர்கள் நடவடிக்கை எடுக்க வேண்டும். தமிழகத்தில் சட்ட ஒழுங்கு சீர்கேடு மிக மோசமாக இருக்கிறது என்று ஸ்டாலின் அவர்களிடம் தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் அவர்கள் தெரிவித்துள்ளார். 2021 சட்டசபை தேர்தலில் திமுக வெற்றியடைந்ததில் இருந்து தற்பொழுது வரை திமுக ஒட்டுமொத்த மக்களுக்கு பாதுகாப்பை ஏற்படுத்தவில்லை. சட்ட ஒழுங்கின் நிலைமை எப்படி இருக்கிறது என்றால் மக்கள் தைரியமாக வெளியே செல்ல முடியாத நிலைமை ஏற்பட்டுள்ளது. குறிப்பாக பெண்களுக்கு இந்த ஆட்சியில் நிச்சயம் பாதுகாப்பு இல்லை என்ற தகவலையும் தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் அவர்கள் தெரிவித்துள்ளார். 2026 சட்டசபை தேர்தலில் மக்கள் உங்களுக்கு தக்க பதிலடிகளை கொடுப்பார்கள் என்றும் விஜய் அவர்கள் சமூக வலைதள பக்கத்தில் பதிவு ஒன்றை செய்துள்ளார். மேலும் காவல்துறையினர் அவர்களது விருப்பம் போல் செயல்படாமல் குற்றங்கள் நடக்கக்கூடிய இடங்களுக்கு சென்றாலும் பாதிக்கப்பட்ட பெண்ணிற்கு பாதுகாப்பு முழுவதும் வழங்கப்படுவதற்கான தயாரான ஏற்பாடுகள் செய்யப்பட்டாலும் அதை அலட்சியப்படுத்தும் விதமாக ஸ்டாலின் அவர்களது அரசின் உடன்பிறப்புகள் செய்து வருவதாகவும் தற்பொழுது குற்றச்சாட்டுகளையும் தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் அவர்கள் தெரிவித்துள்ளார். மக்கள் உங்கள் மீது நம்பிக்கை வைத்து 2021 சட்டசபை தேர்தலில் வாக்குகளை செலுத்தினார்கள். நிச்சயம் அது உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு பாதிப்பை 2026இல் தான் தெரியப்படுத்தும். ஏனென்றால் மக்கள் ஒரு முறை உணர்ந்துவிட்டார்கள், இனியும் திமுக ஆட்சி வேண்டாம் என்று. மக்களின் ஒட்டுமொத்த விருப்பம் தமிழகத்தில் திமுக முழுவதும் அகற்றப்பட வேண்டும், பாதுகாப்பு வேண்டும், தங்களது பிள்ளைகள் தைரியமாக வெளியே செல்ல வேண்டும். திமுக ஆட்சி இருக்கும் வரைக்கும் அது நிச்சயம் நடக்காது. இந்த 6 மாதங்களில் நடக்கக்கூடிய மாற்றங்கள் தான் தமிழக அரசியலில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும் என்ற தகவலும் தற்பொழுது நம்மால் பார்க்க முடிகிறது. பொறுத்தது போதும், தமிழக மக்கள் இனியும் நிச்சயமாக மாற்றங்களை எதிர்கொள்வார்கள் என்ற நம்பிக்கையுடன் பயணிப்போம் என்று விஜய் அவர்கள் மக்களிடம் கூறியுள்ளார். இந்த 6 மாதங்களில் தமிழக மக்களின் உரிய பாதுகாப்பை ஸ்டாலின் அவர்கள் எடுக்க தவறினால் ஆட்சி கலைந்த பிறகு நிச்சயம் அதற்கான தண்டனையை ஒட்டுமொத்த நிர்வாகிகளும் ஏன் முதல்வர் கூட அணிவிப்பார் என்றும் விஜய் அவர்கள் இணையதள பக்கத்தில் கூறியுள்ளார். பாதிக்கப்பட்ட பெண்ணிற்கு தன்னுடைய முழுமையான ஆதரவு இருப்பதாகவும் குற்றவாளிகளுக்கு ஒட்டுமொத்த குற்றங்கள் செய்த அதற்கு உறுதுணையாக இருந்தவர்களுக்கும் அதிகபட்ச தண்டனை கொடுக்க வேண்டும் என்றும் விஜய் அவர்கள் கூறியுள்ளார். வரக்கூடிய மாதங்களில் தமிழக மக்களின் பாதுகாப்பை கருத்தில் கொண்டு அதற்கான முயற்சிகளில் நாங்கள் மேற்கொள்வோம் என்றும் தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைமை கூறியுள்ளது. ஒருவேளை விஜய் அவர்கள் கூறுவது போல் திமுகவினர்கள் குற்றவாளிகளாக இருந்தும் அவர்களது ஆட்சி சிறப்பாக செயல்படவில்லை என்றும் தமிழக பாதிப்புக்கு திமுக தான் காரணம் என்றால் என்ன தண்டனை கொடுக்கலாம் என்பதை கமெண்டில் கூறுங்கள்.